ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கான நவம்பர் மாதம் கடைசி இருபது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி பகுதி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் முடிவதற்கு இன்னும் வந்து ஒரு மாத காலம்தான் இருக்கிறதுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பல முக்கிய கிரகங்கள், அதாவது சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி, குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி, புதன் பகவானினுடைய பெயர்ச்சி, சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படின்னு பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த நவம்பர் மாதம் முழுவதுமாக நடைபெறக்கூடிய நிலையில இருக்கிறது. இந்த நவக்கிரகங்களினுடைய கூட்டணி, பார்வை, சஞ்சாரம், பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய பகுதி வந்து அதாவது கடைசி இருபது நாட்கள் நல்ல பலன்களை கொடுக்குமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்குமா, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த காலம் முழுவதுமாக கூடுதலான முயற்சிகள் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். வெற்றியை அவ்வளவு சுலபமாக இறைவன் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்க மாட்டான். சில பல தோல்விகள், சில பல அவமானங்களை சந்தித்த பின்பு உங்களுக்கான வெற்றி உங்களுடைய கைகளை வந்து சேரும். நிறைய நல்ல அனுபவங்களும் கெட்ட அனுபவங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. கெடுதல் நடந்தவுடன் சோர்ந்து போய் உட்கார வேண்டாங்க. கெடுதல் எதனால நடந்தது அப்படின்னு யோசித்து அதை சரி செய்து கொள்ளுங்க. மற்றபடி குடும்பத்துல சந்தோஷம் நிறைவாக இருக்கும். நிதி நிலைமை சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையிலையும் தொழிலையும் இருக்கக்கூடிய டென்ஷன் காரணமா சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்துல சற்று கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ பிளான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எதையுமே பிளான் பண்ணாம பண்ணவே கூடாது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதீங்க. அதே மாதிரி முன்பின் தெரியாத நபர் பேச்சை கேட்டு புதிய முதலீடுகள் செய்யவே கூடாது. எல்லா விஷயத்திலையுமே கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அனுபவசாலிகளையும் நம்பிக்கையின் பேரில் உள்ளவர்களையும் மட்டும் உங்களுடன் வைத்து கொள்ளுங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை வரலாம். தாய்மாமன் உறவோடு சிக்கல்களும் வரலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தேவையற்ற டென்ஷனும் தேவையற்ற உடல் உபாதைகளும் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறதுனால உடல் ரீதியாக நீங்கள் பல பல நேரங்களில் வந்து சோர்ந்து போக சோர்ந்து காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து உடல் ரீதியாக கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. டென்ஷன், கோபத்தை நீங்கள் குறைத்து கொள்ள இஷ்ட தெய்வ நாமங்களின் பெயர்களை உச்சரித்து பாருங்க. அப்படி இல்லைன்னா தியானம், யோகா, உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக தேவையற்ற டென்ஷன், கோபம், தேவையற்ற உடல் உபாதைகளை வந்து உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திற்குமே உடனடியாக பயந்து விடக்கூடாது. டென்ஷன் எதனால் வருது? உங்களுடைய கடமையை சரியான நேரத்தில் செய்யாததன் மூலம்தான் வரக்கூடியது தான் இந்த டென்ஷன், கோபம் எல்லாமே. உடல் உபாதைகள் எதனால் வரும்? ஆரோக்கியமான உணவை சாப்பிடாம இரு இருந்தால், நேரத்திற்கு சாப்பிடாம இருந்தால் உடல் உபாதைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஆக இந்த இரண்டு விஷயத்தையுமே சரி செய்து கொள்வது அவசியமாகிறது. டென்ஷனை நிச்சயம் குறைக்க முடியும். வியாபாரத்துல கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வேலையை செய்யும் போது முழு கவனத்தோடு செய்ய பாருங்க. நேரத்தை வீணடிக்க வேண்டாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல தேவையில்லாத சிக்கல்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் திட்டமிடல், பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லாம் பக்காவாகத்தான் போடுவீங்க. ஆனால் அதை நிறைவேற்றல நிறைவேற்றுவதில் மட்டும்தான் உங்களுக்கு சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் எழலாம். கொஞ்சம் வந்து நேரம் கிடைக்கும்போது ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க. பாட்டு கேட்கலாம் அப்படின்னு நேரத்தை செலவு செய்து விட்டுட்டு கடைசி நேரத்தில் வேலையை முடிக்காம முட்டி மோதி நிற்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகும். அதனால் முதல்ல உங்களுடைய வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஓய்வெடுங்க, அதுக்கப்புறமா பாட்டு கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய ஓய்வு நேரத்தை எப்படி செலவு செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ அவ்வாறாக நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கடைசி நேரத்தில் உங்களுடைய வேலையை முடிக்காம முட்டி மோதி நிற்கக்கூடிய நிலைமை உண்டாகக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. முதல்ல வேலை, அதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஓய்வு. அதே மாதிரி கடந்த நாட்களாக கடந்த சில நாட்களில் வந்து இதே தவறை தான் நீங்கள் அடிக்கடி செய்திருப்பீங்க. இனிமே வந்து இந்த தவறை செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல வந்து கடமையை முடிச்சிட்டு பிறகு பொழுதுபோக்கை வைத்து கொள்ளுங்க. காலம் அப்படிங்கிறது பொன் போன்றது, மீண்டும் எப்பொழுதுமே திரும்பாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால காலம் பொன் போன்றது, திரும்ப கூடா திரும்பாதது அப்படிங்கிறதையும் நீங்க நினைவில் வைத்து கொண்டு செயல்படக்கூடிய பட்சத்துல இன்றைய காலகட்டத்தை உங்களால் அமைதியான முறையில் பிரச்சனைகள் எதுவும் இல்லாத வகையில் கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதை மனதில் எப்பொழுதுமே ஆழமாக பதிய வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் சிலருக்கு வந்து திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குங்க. கஷ்டமான வேலைகளை கூட மிக மிக சுலபமாக செய்து முடிச்சிடுவீங்க. உங்களுக்கான பாராட்டும் பதவி உயர்வும் உங்களை தேடி தானாக வரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில முன்னேறி அடுத்த இடத்தை பிடிப்பதற்கு நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில அமையப்பெறும். தொழிலை விரிவுபடுத்தலாம், புதிய பார்ட்னர்களை சேர்க்கலாம், புதிய முதலீடுகளை செய்யலாம், புதுசாக விளம்பரங்களை அறிமுகப்படுத்தலாம். இப்படி நல்ல முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளுங்க. அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன், இடம் மாற்றத்தோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நிறைய கண் திருஷ்டி விழுங்க, அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லதை வந்து அனாவசியமாக வெளியில சொல்ல வேண்டாம். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முடிவதற்குள்ளாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் ஒன்று சேருவாங்க. சுப செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி திருமணம், காதுகுத்து போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. சில பேருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜல ஜலதோஷம், காய்ச்சல் போன்றவை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா உடனடியாக கவனித்து விடுங்க. மருத்துவரை அணுக வேண்டியதும் அவசியம். அதே மாதிரி நிதி நிலைமை வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் மோசமாகத்தாங்க இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேராம கொஞ்சம் இழுபறியாகவும் இருக்கலாம். ஒன்றுக்கு இரண்டு முறை அலைய வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு உண்டாகத்தான் செய்யும். அதனால வந்து கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொறுமையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. வீட்டில் மனைவியிடமோ பிள்ளைகளிடமோ முன்கோபத்தை காட்ட வேண்டாம். மேலதிகாரிகளிடம் முன்கோபத்தை காட்டக்கூடாது. அனுசரணையாக இருக்க பாருங்க. கடன் வாங்கி இருக்கீங்க அப்படின்னா அதை திருப்பி தரறதுல சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். கடன் கொடுத்தவன் முன்னே போய் நின்று தைரியமாக பேசுங்க. ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசும்போது பிரச்சனைகள் குறைய வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கு. வேலையிலையும் தொழிலையும் கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டுங்க. செலவை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க.
பிரச்சனைகளை முடிப்பதற்கு உண்டான வழியை தீவிரமாக தேட பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் வந்து மந்தமாகத்தான் இந்த காலம் வந்து உங்களுக்கு நகர்ந்து செல்லும். நிறைய வேலைகளை செய்ய முடியாத சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்க பெறலாம். அலுவலக வேலை, வீட்டு வேலை, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வேலை அப்படின்னு எல்லாவற்றையுமே நிலுவையில் வைத்து விடுவீங்க. அதுக்கப்புறம் செய்யலாம், பிறகு பண்ணலாம் அப்படின்னு ஒரு மூட்டை வேலையை சேர்த்து வச்சிடுவீங்க. உங்களை பார்க்க உங்களை பார்க்கும் எந்த வேலையும் முதல்ல செய்வது அப்படிங்கிறது வந்து திக்கி திணறக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகிடும். அதனால வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு அன்றாட வேலையை அன்றாட முடிப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது சூப்பரான நல்லது காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறும். உங்களுக்கு நல்லது வேணுமா அல்லது தலைமையில சும தலைமையில சுமக்கக்கூடிய பாரம் வேண்டுமா அப்படிங்கிறத வந்து நீங்க தான் இந்த காலகட்டத்தில் முடிவு செய்து கொள்ளணும். இந்த காலம் மேலும் சிறப்பு மிகுந்த காலமாக அமைய தினமும் முருகர் வழிபாடு செய்தால் சோம்பேறித்தனம் உங்களை விட்டு அகலுங்க. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நல்லதை செய்யும். தினமும் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு பல வகைகளில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும்.